கடன் அன்பை முறிக்கும், திருப்பி கொடுக்கலன்னா கை கால்களையும் சேர்த்து முறிக்கும்.
கடனுக்கு முதல் காரணம் இதுனா நம்ம ஆசை, பேராசை.
பேராசை.
அப்படியே வச்சுக்கோ. சூப்பர் மேடம், பேராசை. ஆசையை எவ்வளவுக்கு எவ்வளோ துறக்கிறோமோ நிச்சயமாக கடன் குறையும். ஒவ்வொருத்தரும் கடன் அடையணும்னா நம்ம என்ன பண்ணுறாங்கன்னா, செவ்வாய்க்கிழமை எப்பொழுதுமே வெறுவாய்ன்னு சொல்லி பழகிட்டாங்க மேடம். செவ்வாய்னா வருவாய். இந்த அமாவாசை நாட்களில் நீங்கள் போய் ஆஞ்சநேயரை போய் வழிபடுறது ரொம்ப சிறப்பான விஷயம் மேடம். செவ்வாய்க்கிழமை குளிகையில் மட்டும் நீங்கள் அந்த கடனுக்கு வட்டியும் கொடுக்கக்கூடாது மேடம். அப்போ நீங்கள் வாழ்க்கையில் வட்டி கொடுத்தே செத்து போயிடுவோம். ஆனால் எதுக்குடா சிறந்த நேரம், எதுக்குடா சூப்பர் நீங்கள் சொன்னீங்கன்னா, உங்கள் காலை பிடிச்சி இழுக்குது நீங்கள கடன் சொன்னீங்கள, அந்த கடனை அடைக்க தான் சூப்பர். ஆத்தூர் பக்கத்தில் உள்ள 5 சிவன் கோயிலை அமாவாசையில் போய் பார்க்கறது ரொம்ப சிறப்பான விஷயம் மேடம்.
Aanmiga Ula அன்பு நேர்களுக்கு இனிய வணக்கம். கடன் அன்பை முறிக்கும், திருப்பி கொடுக்கலன்னா கை கால்களையும் சேர்த்து முறிக்கும். சோ இவ்வளவு பிரச்சனைகளுக்கு காரணியான கடன் நம்ம பக்கம் வரவே கூடாதுன்னா என்னங்க பண்ணணும்? இதற்கு தெளிவான விளக்கங்கள் நமக்கு எடுத்துரைப்பதற்காகவே நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்துவின் துணை நிறுவனர் திரு கைலை கே கோவிந்த் அவர்கள். வாங்க நேர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம், வாழ்க வளமுடன். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்தனம் ராமானுஜனே தஞ்சம். சூடி கொடுத்த சுருகுடி கோதை நச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதவே நந்தநந்தன சுந்தரிய ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.
சார், கடன் பட்ட நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவருக்கே அப்படின்னா நாங்கெல்லாம் எம்மாத்திரம் சார். இந்த கடன் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எங்களுடைய காலை பிடிச்சி இழுத்துட்டே இருக்கக்கூடிய ஒரு காரணியா இருக்கு சார். இதுல இருந்து நாங்க வெளியில வரணும், இந்த கடன் பக்கம் நாங்க போவே கூடாதுன்னா என்ன பண்ணணும்?
கடன் வந்து மேடம் எல்லாருக்கும் கடன் கொடுக்கறது இல்லை மேடம். இறைவன் வந்து என்ன பண்ணுறாருன்னா, உங்களுக்கு எவ்வளோ லிமிட்டபிள்னு தெரியும், அவ்வளோதான் கடன் கொடுப்பார் இறைவனே. நமக்கு வந்து 5000 கோடி தரமாட்டார், 5000 கோடி தரவனுக்கு கொடுப்பார். நமக்கு கடன் வருது அப்படின்னா இறைவனுடைய கிருபை இருக்குது, என்ன இருக்குது, நமக்கு இவ்வளோ கட்ட முடியுங்கிற அம்சம் இருக்குன்னு தான் கடன் நமக்கு வருது. நமக்கு கடனுக்கும் ஒரு முதல் காரணம் நான் சொல்லுவேன் மேடம், ஆசை தான் இவ்வளவுமே காரணம் மேடம். இப்போ என்ன பண்ணுறாரு மேடம், கடன் என்னென்னா, இப்போ நம்ம ஒரு வீடு கட்டணும்னு நினைப்பார், ஒரு 10 லட்சத்தில் கட்டணும், ஒரு 20 லட்சத்தில் கட்டணும்னு நினைப்பார், கட்டிடுவார். ஆனால் என்ன பண்ணுவார்னா, ஒரு வீடு கட்டணும்னு இந்த மாதிரி இன்னொரு வீடு வாங்கலாமான்னு நினச்சி போய் மாட்டுவார். இதுதான் பெரிய தவறு மேடம், கடனில் போய் மாட்டுற விஷயம். ஒரு சாதாரணமாக ஒரு சின்னதாக பிஸ்னஸ் பண்ணுவார் மேடம். இப்போ இவருடைய நண்பர் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் போவார், காரில் போவார். ஆஹா, நம்ம நண்பர் வந்து இவ்வளோ பெரிய கார் வாங்கிட்டார். இவர் சாதாரண காரில் போவார், இவர் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு. இவருடைய நண்பர், இவர் கூட படித்த நண்பர் பெரிய காரில் போயிடுவார். இல்லை எய்த் அவுட்டில் இருக்கிறவன் பெரிய கார் வாங்கிடுவான். இதை பார்த்துட்டு இவர் 10 லட்ச ரூபா கார் வச்சிருப்பார். இவர் என்ன பண்ணுவார், இந்த கடனுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவர் 50 லட்ச ரூபா காரை போய் வாங்கணும்னு ஆசைப்படுவார். அப்போ நம்மளால் எவ்வளோ இஎம்ஐ கட்ட முடியும், நமக்கு எவ்வளோ வருமானம் வருது, நமக்கு எவ்வளோ வருமானம் வருது, அந்த வருமானத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம கடன் வாங்கியிருக்கோமான்னு யாருமே நினைக்கிறது இல்லை மேடம். இதுதான் உண்மையான காரணம். கடன் வந்து நம்மளை ஏன் இழுக்குது, ஏன் நம்மளை கஷ்டப்படுத்துது? கடன் வந்து நிம்மதியாக நம்ம தூங்க விடாது.
அப்போ என்ன பண்ணுறோம்? அப்போ இதுதான் நம்ம பார்க்கணும். கடனுக்கு முதல் காரணம் இதுனா நம்ம ஆசை. ஆசையை எவ்வளோக்கு எவ்வளோ துறக்கிறோமோ நிச்சயமாக கடன் குறையும். ஆனால் பிறருக்காக நம்ம வாழவே கூடாது மேடம், நமக்காக தான் நம்ம வாழணும். இதுதான் உண்மையான விஷயம். நம்ம எல்லாருமே நமக்காக நம்ம வாழ்கிறதே இல்லை மேடம். பிறரை பார்த்துட்டு இந்த மாதிரி வீடு கட்டினா என்ன, இந்த மாதிரி கார் வாங்கினா என்ன, இந்த மாதிரி வாழ்க்கை வாழ்ந்தா என்ன அப்படிங்கிற எண்ணத்திலே நம்ம வாழ்கிறோம். இதுதான் பார்க்கணும். அப்போ நம்ம கார்டு கொடுத்துறாங்க, நீ கிரெடிட் கார்டு, நம்மளால் ஏற்கனவே டிவி இருக்கும் வீட்டில். இவர் என்ன பண்ணுவார், டிஜிட்டல் டிவி வாங்கணும் பாரு, சரவுண்டு வைக்கணும் சினிமா தேட்டரில். சினிமா தேட்டரில் போய் 500 ரூபாய்க்கு டிக்கெட்டு கொடுத்து படம் பார்த்தா கூட முடிஞ்சு போச்சு மேடம். இவர் வீட்டில் வச்சு அனுபவிக்கணும்னு நினச்சி 5 லட்சம் ரூபாய்க்கு வாங்கி ஸ்வைப் பண்ணுவார். இப்போ ஏற்கனவே கார் கடன் ஒன்று, இப்போ ஹோம் தேட்டர் ஒன்று சேர்ந்துக்கும். நம்ம வீட்டில் ஏற்கனவே டிவி 2 இருக்கும், இன்னும் 2 டிவி வாங்குவார், பெரிய டிவி. இப்போ எல்இடி டிவி வாங்குவார். சரி, டிவி வாங்கிட்டாரு, இது வாங்கிட்டார், ஃபோன் ஐஃபோன் வந்துருச்சு 15 Pro Maxக்கு அப்புறம் அடுத்து இப்போ புதுசாக ஒன்று வரப்போகுது, உடனே இதை 2 வாங்குவார். இப்போ இதுதான் மேடம் ஆசைக்கு காரணம். நான் ஆசை, அதாவது மேடம் நான் ஆசைப்பட வேணான்னு சொல்ல மேடம், அதாவது ஆசைப்படணும். எப்படின்னா கனவு கண்டு காட்சிப்படுத்துகிற ஆசை வேற, ஆசையிலேயே இந்த வந்து ஒரு பொருள் இருக்கையிலே அந்த பொருள் மேலே இன்னொரு மோகத்தை ஏற்படுத்தும் விளம்பரம், பேராசை அப்படியே வச்சுக்கோ.
பேராசை,
சூப்பர் மேடம், பேராசை. அதாவது நம்மகிட்ட எல்லா பொருளும் இருக்கும், இருக்கையிலே அட்வான்டேஜ் பொருள் அந்த இன்னைக்கு என்னடா வந்திருக்கு மார்க்கெட்டில், அந்த மார்க்கெட் நம்ம வீட்டில் இருக்குன்னு நினைக்கும் பொழுது தான் கடன் வந்து அடைக்க முடியாத லெவலுக்கு போகுது. நம்ம படைத்த இறைவனுக்கு தம்பிக்கு இவ்வளோ கடன் கொடுத்தா கரெக்டாக இருக்குன்னு நினச்சி கொடுப்பார். நம்மால் வந்து அதை மிஸ்யூஸ் பண்ணுவார். இப்போ இந்த மிஸ்யூஸ் பண்ணையில தான் கடனுக்கு கடன் வாங்கி நம்மால் கட்டுவார். அப்போ தான் காலை பிடிச்சி இழுப்பார் பெருமாள், சம்முன்னு பிடிச்சி இழுப்பார். கடனுக்கு கடன் வாங்கி கட்டுவார், மீட்ரு வட்டிக்கு போட்டு கட்டுவார். மீட்ரு வட்டிக்காரன் அடிப்பான், கையை உடைப்பான், காலை உடைப்பான். எல்லாத்துக்கும் காரணம் பேராசை. என்றைக்குமே ஆசைப்படலாம், நான் நியாயமான ஆசையாக இருக்கணும். நம்ம தகுதி என்ன, நம்மளுடைய தராதரம் என்ன, நம்மளுடைய வருமானம் என்ன, நம்மளுக்குன்னு பார்த்து அதாவது அதற்கு தகுந்தாற்போல் செலவு பண்ணுறது. வரவு எட்டனா செலவு பத்தனா அப்படின்னா எப்படி இருக்க போகணும், இதுதான் உண்மையான விஷயம்.
செலவு பத்தனா.
இது மாதிரி நம்ம செலவு பண்ணும்போது கவனமாக செஞ்சால் நம்ம வாழ்க்கையில் கடனிலிருந்து தப்பிக்கலாம். இப்போ கடனிலிருந்து தப்பிக்கிற விஷயத்த சொல்லியிருக்கேன் மேடம்.
அற்புதம் சார். வாழ்க்கையே அலை போலே நாமெல்லாம் அதன் மேலே.
அது மேலே
அதனால பேராசை வந்துருச்சுன்னா பெரிய டைடு வந்தா மாதிரி நம்ம எல்லாம் உள்ள விழ வேண்டியதாங்க. கொஞ்சம் யோசிச்சு செயல்படுங்க அப்படின்னு அழகான விளக்கம் கொடுத்தீங்க சார். சரி, ஓகே, நாங்க யோசிக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ நாங்க ஏற்கனவே வாங்கின கடன்லேருந்து நாங்க வெளியில வரணுமே, அதற்கு ஒரு உபாயம் சொல்லுங்க சார்னு கேட்டா நீங்க என்ன சொல்லுவீங்க சார்?
இப்போ மேடம், என்னுடைய உண்மையான விஷயத்தில் நான் ஒரு காலத்தில் ஒரு விஷயத்தில் பணத்தில் பெரிய லெவலில் இழந்ததுக்கப்புறம் நான் வந்து கஷ்டப்பட்டு நான் கடனை அடைச்சிருக்கேன் மேடம். இதனால் நான் பெற்ற விஷயத்தை தான் நான் சொல்கிறேனே ஒழிய நான் பிறரை போய் யார்ட்டையும் தவறாக பேசணுங்கிற எண்ணத்தில் நான் பேசலை. உண்மையிலேயே நான் சொல்கிறேன், பிறரை பார்த்து நான் யாரையும் காப்பி அடிக்கலை. நான் என்ன பார்த்தா நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்களே ஒழிய நான் இதை உண்மையாக சொல்லிக்கிறேன். ஒவ்வொருத்தரும் கடன் அடையணும்னா நம்ம என்ன பண்ணுறாங்கன்னா, செவ்வாய்க்கிழமை எப்பொழுதுமே வெறும் வாயின்னு சொல்லி பழகிட்டாங்க மேடம். செவ்வாய்னா வருவாய், கடன் அடைக்கக்கூடிய நாள், அற்புத நாள் செவ்வாய். இப்போ கார்த்திகை மாதத்தில் நேற்று அமாவாசை முடிஞ்சிருச்சு மேடம். அது சூப்பரான அமாவாசை மேடம். இப்போ அமாவாசை கார்த்திகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்லக்கூடிய மகாலட்சுமி என்ன பண்ணுறாங்கன்னா பார்க்கடல்லேருந்து வரக்கூடியதே அந்த மார்கழி கார்த்திகை மாத அமாவாசையில் தான் வர்றாங்க மேடம். உண்மையிலே விஷயம் பார்த்தீங்கன்னா இதில் இப்போ மார்கழியும் வந்துருச்சு மேடம். ஆஞ்சநேயரை பார்த்தீங்கன்னா மேடம் அமாவாசை, அதாவது இதில் தான் அவர் பிறப்பே வருது மேடம். மூல நட்சத்திரத்தில் பிறக்கிறாங்க. இந்த கார்த்திகை மாதமும் மார்கழி மாதமும் இந்த வருகின்ற அமாவாசை இதோட முடிஞ்சிருச்சு. 2023 இந்த அமாவாசை முடிஞ்சிருச்சு மேடம். இந்த அமாவாசை நாட்களில் நீங்கள் போய் ஆஞ்சநேயரை போய் வழிபடுறது ரொம்ப சிறப்பான விஷயம் மேடம். ஒன்று, உங்கள் கடன் அடையணும்னா. ரெண்டு, செவ்வாய்க்கிழமை வார வாரம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ப்ளஸ் குளிகை அந்த நேரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மத்தியான நேரத்தில் தான் வரும். அந்த 12 to 1:30, அந்த 1 to 1:30க்குள்ள உங்களுடைய கடன் இருக்குது அப்படின்னா 100% நீங்கள் பணத்தை எடுத்து வைக்கலாம். நான் வந்து அந்த குளிகை அப்படின்னா என்ன பண்ணுன்னா, குளிகைனா திரும்ப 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 நீங்கள் என்ன விஷயத்தை செய்கிறீங்களோ அந்த நேரத்தில் மட்டும் மேடம் நீங்கள் எவன்ட்டையும் கடனே வாங்கக்கூடாது மேடம். நீங்கள் கடன் வாங்கினீங்கன்னா கடனுக்கு கடன் கடனுக்கு கடன் வாங்கி கட்டிக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் செவ்வாய்க்கிழமை குளிகையில் மட்டும் நீங்கள் அந்த கடனுக்கு வட்டியும் கொடுக்கக்கூடாது மேடம். அப்போ நீங்கள் வாழ்க்கையில் வட்டி கொடுத்தே செத்து போயிடுவோம். அப்போ இந்த இரண்டு விஷயத்தை எப்போ தவிர்க்கணும்? அந்த செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய குளிகையில் நம்ம கடனும் வாங்கக்கூடாது, வட்டியும் கட்டக்கூடாது மேடம். ஆனால் எதுக்குடா சிறந்த நேரம், எதுக்குடா சூப்பர் நீங்கள் சொன்னீங்கன்னா, உங்கள் காலை பிடிச்சி இழுக்குது நீங்கள கடன் சொன்னீங்கள, அந்த கடனை அடைக்க தான் சூப்பர். அப்போ அந்த 1 to 1:30க்குள்ள உங்களால் பேங்க்கில் போய் கட்ட முடிஞ்சால் கட்டுங்க. இல்லை ஒருத்தருக்கு நான் பணம் தரணுங்க, ஒரு 20 லட்ச ரூபா வாங்கினேங்க, பணமே தர முடியலைங்க. நான் ஒரு மருத்துவ செலவுக்காக ஒரு 5 லட்சம் ஒருத்தர்ட்ட வாங்கினேங்க, பணம் தர முடியலைங்க. என் ஸ்கூலில் பையனை சேர்க்கறதுக்காக ஒருத்தர்ட்ட 1 லட்சம் வாங்கினேங்க, பணம் தர முடியலைங்க, ரொம்ப நாளாக நிற்குதுங்கன்னா அவர் பேரை எழுதிக்கிங்க அந்த கவரில். எழுதிக்கிட்டு உங்கள் சக்திக்கு தகுந்த மாதிரி ஒரு 1000மோ 2000மோ அதுக்குள்ளே எடுத்து வைங்க. 1000 ரூபா எடுத்து வச்சா கடன் அடையுமானா 100% அடையும். உங்கள் மனதில் என்ன நினச்சிட்டீங்க? கடனை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க. உங்கள் மனதார அந்த கடனை அடைக்கணும்னு நினைக்கும் பொழுது 100% அந்த கடன் அடையும். எப்படின்னா இது நம்பிக்கைக்கு சார்ந்தப்பட்ட விஷயம், குளிகை சம்பந்தப்பட்ட விஷயம். குளிகையில் எந்த விஷயம் நீங்கள் செய்கிறீங்களோ அது திரும்ப திரும்ப செய்ய வைக்கும். கடன் அடைக்கணும்னா 100% உங்கள் உழைப்பை அதிகப்படுத்தணும் முதல்ல. அது 100% நான் சொல்லிடுறேன் மேடம். இதில் வந்து ஒரு ஊந்துகோல் மாதிரி, என்னதான் விளக்கு எரிஞ்சுக்கிட்டே இருந்தாலும் விளக்கு எரிஞ்சுக்கிட்டே இருந்தால் எரியாது மேடம், அணைஞ்சு போயிடும். ஆனால் அந்த இடத்துல ஒரு தூண்டுகோல் குச்சி மாதிரி அப்படி தூண்டி விடுற மாதிரி அந்த செவ்வாய்க்கிழமை அந்த குளிகை ப்ளஸ் அந்த பணத்தை எடுத்து வைக்கிற உங்கள் மனநிலை, உங்கள் மனநிலையை பணத்தை கடனை அடையணும்னு நினைக்கிறீங்க, 100% கடன் அடையும். இதற்கு உண்டான கோவில்கள் நான் வரும் அடுத்த எபிசோடில் தான் நான் சொல்ல போகிறேன் மேடம். அற்புதமான கோவில்கள் இருக்கு. அது தனி விஷயமான கோவில். அது அமாவாசையில் மட்டும்தான் மேடம் அந்த 5 சிவலிங்கத்தை போய் பார்க்கணும். இது என்னுடைய குருநாதர் எனக்கு சொல்லி கொடுத்தது. போன ஷேர் சாட்டில் சொன்னார். நான் வந்து சொல்லி என்னை சொல்லியே சொல்லுவேன்னு திட்டி சொல்லியிருக்காரு. நான் உண்மையாலும் சொல்லுவேன். ஏன்னா குருவுக்கு அப்புறம் நம்ம சிஷ்யன் நம்ம தானே சொல்லணும், மக்களுக்கு வழி நடத்தி கொண்டு போகணும். இதுதான் உண்மையான விஷயம். ஆத்தூர் பக்கத்தில் உள்ள 5 சிவன் கோயிலை அமாவாசையில் போய் பார்க்கறது ரொம்ப சிறப்பான விஷயம் மேடம்.
அது என்னென்ன கோவில்கள் அப்படின்னு சொல்லிட்டு இப்பவே சொல்லுங்களேன் சார். ரொம்ப சுவாரஸ்யமா ஒரு நாடகம் போகும்போது தொடரும்னு போட்ட மாதிரி இருக்கு சார். அந்த கோவில் மட்டும் சொல்லிடுங்க சார் எங்களுக்காக.
சேலம் மாவட்டத்தில் வாழப்பாடியில் இருக்குது முதல் கோவில் வந்து பார்த்திங்கன்னா ஈஸ்வரன் கோவில். இந்த கோவில் நீங்கள் போகும்பொழுது ஒவ்வொரு கோவில்களையும் எப்படின்னா நம்ம முன்னோர்கள் கட்டும்பொழுது நதியோடு இணைச்சி கட்டியிருக்காங்க. இப்போ நதி எந்த இடத்துல போகுது அப்படிங்கிறத தான் பார்க்கணும் மேடம். இந்த கோவில்கள் முதல்ல போய் பார்க்கும்பொழுது பெரிய மாற்றம். அமாவாசைகளில் இந்த 5 சிவன் கோயிலும் போகணும். ரெண்டாவது சிவன் கோயில் போனால் ஏத்தாப்பூர் அப்படிங்கிற இடத்துல அற்புதமான சிவன் கோயில் இருக்குது. இது இரண்டாவது, அதாவது நீர் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு உள்ள கோயில். இந்த சிவன் கோயில் வந்து ரொம்ப சிறப்பான இடம். நீங்கள் நான் சொல்கிறது வாயில் எனக்கு எங்கள் அண்ணன் சொன்னார் 5 கோயில்னு சொல்லி விட்டுட்டார். ஆனால் நான் வந்து நேற்று அமாவாசைக்கு உண்மையிலே சொல்கிறேன், என்னுடைய நண்பர்களை போக சொல்லியிருந்தேன். அதனால் அவங்க கொடுத்த தகவல் நான் போகலை. ஆக்சுவலாக நான் போயிடுவேன், ஆனால் 100% இருந்தாலும் இரண்டாவது வந்து இந்த ஏத்தாப்பூருங்கிற உள்ள சிவன் கோயில் போயிட்டு வாங்க. அதுவும் சேலம் மாவட்டத்தை ஒட்டி தான் இருக்குது. நீங்கள் போயிட்டு வாங்க, பெரிய மாற்றம் கிடைக்கும்.
ஓகே சார், மூன்றாவது ஆலயம் எது சார்?
சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டத்தில் காய நிர்மலேஸ்வரங்கிற கோயில் அற்புதமான அக்னி சம்பந்தப்பட்ட கோயில். அந்த கோவில் போங்க, பெரிய மாற்றம். எல்லாமே நதியை வச்சு தான் இருக்குது மேடம். அந்த நதி எப்படி ஓடுது அந்த இடத்துல பெரிய மாற்றம். இது 3 சிவன் கோயில் சொல்லிட்டேன். நான்காவது ஆலயம் பார்த்தீங்கன்னா பஞ்சநாதநாதர் ஆலயம்னு இருக்குது. இதுவும் நம்ம ஆத்தூர் பக்கத்தில் தான் இருக்குது. ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு பெரிய சூட்சமம் ஒளிஞ்சிருக்கு. நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம், காற்று சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இந்த கோவில்கள் சிறப்பு. ஐந்தாவது ஆலயம் பார்த்தீங்கன்னா குகையூருங்கிற இடத்துல, அதாவது கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னச்சேலம் பக்கத்தில் இருக்குது. நிச்சயமாக இந்த 5 ஆலயத்துக்கும் போங்க, பெரிய மாற்றம், பெரிய வெற்றி. நான் இதோட டேட்டாவை கரெக்டாக அடுத்த வாரத்தில் எடுத்து உங்களுக்கு என்ன கோவில், என்ன சுவாமி, என்ன இதுன்னு தெளிவாக சொல்கிறேன். அப்போ கடன் அடையுங்கிற எண்ணத்தை அடைக்கக்கூடியது இந்த 5 சிவாலயமும் உண்டு. நீங்கள் நிச்சயமாக போனீங்கன்னா கடன் அடையும், அற்புதமான விஷயம் நடக்கும் மேடம் வாழ்க்கையில்.
தெளிவான விளக்கங்கள் எங்களுக்காகவே கொடுத்தீங்க சார், மிக்க நன்றி.
இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிறந்த நன்றி. வீரவேல் வெற்றிவேல். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.
என்னங்க, கடனை முழுசா அடைப்பதற்கான அற்புதமான ஆலயங்கள் என்னென்னு சார் நமக்காகவே சொன்னார் இல்லையா? இதே மாதிரி வேற ஒரு சூப்பரான தலைப்போட அடுத்த நிகழ்ச்சியில நானும் சார் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை எங்களுடனேயே இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.